வானதூதர் மரியாவுக்கு தோன்றி, அருள்மிகு பெற்றவரே வாழ்க, ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார் என்றார். காபிரியேல் இறை தூதர் நாசரேத்தில் இருக்கின்ற மரியாவை சந்தித்து அவரை வாழ்த்துகின்றார். அப்படி வாழ்த்துகின்ற பொழுது அம்மையார் கண்டிப்பாக புத்துணர்ச்சி கொடுக்கப்பட்டிருத்தல் வேண்டும். பெண்களை எல்லாம் அவமதிக்கின்ற அந்த இஸ்ரேல் நாட்டிலே, அவர்களை சாபம் என்று கருதுகின்ற அக்காலகட்டத்திலே இறை தூதர் சொல்கின்ற வார்த்தை மிக மிக சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்கிறது. அருள்மிக பெற்றவரே வாழ்க. நீர் சாபம் அல்ல, நீ அருள் நிறைந்திருக்கின்றாய். இந்த அருளானது இப்பொழுது உலகம் முழுவதுக்கும் உன் மகனாகிய இயேசு கிறிஸ்து வழியாக செல்ல போகிறது. எனவே இந்த சொற்றொடரானது வரலாற்றிலே திருச்சபையிலே மையப்படுத்தப்பட்டு விட்டது. அதை லத்தீன் மொழியிலே மரியா என்று அந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிறார்கள். அருள்மிகு பெற்றவரே வாழ்க என்றதன் பொருளாகும். ஆதி திருச்சபை காலகட்டத்திலே, குறிப்பாக 5ஆம் நூற்றாண்டிலே ஆதி திருச்சபையிலே வழிபாடுகளிலே இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டதாக வரலாறு சொல்கிறது. எருசலேமை சேர்ந்த புனிதர் ஜேம்ஸ் என்பவரும் அலெக்சாண்டரை சேர்ந்த புனிதர் மார்க் என்பவரும் இந்த சொற்றொடரை பயன்படுத்தியிருக்கின்றார். ஆனால் பல ஆண்டுகளுக்கு பிறகுதான், குறிப்பாக கிபி 12ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் அதிகாரப்பூர்வமாக வழிபாடுகளிலே இந்த சொற்றொடரை பயன்படுத்தலாம் என்று போப் அவர் மூலமாக அது அறிவிக்கப்பட்டது. போப் 5ஆம் பயஸ் என்பவர் இதற்கு அனுமதி வழங்கி இந்த சொற்றொடரை பயன்படுத்த அவர்களுக்கு வாய்ப்பை கொடுக்கின்றார். ஏன் இவை என்றால், இது வரலாற்றிலே திருச்சபையிலே மறக்க முடியாத மையமாக இருக்கின்ற ஒரு சொற்றொடராக இருக்கிறது. காரணம், பெண்மையின் பேர் ஆற்றலை கடவுள் இங்கு அறிவிக்கின்றார்.
பெண்ணுக்கு இருக்கின்ற தகுதியை மையப்படுத்துகின்றார். பெண்ணுக்கு வழங்கிய இந்த ஒரு அதிகாரத்தின் வழியாக உலகத்திலே ஒரு பெரிய மாற்றம் வருவதையெல்லாம் அங்கு அறிவிக்கப்படுவதை பார்க்கிறோம். பெண்ணானவள் சாபம் அல்ல, பெண்ணானவள் அனைவருக்கும் ஆசீர்வாதத்தை வழங்குகின்றவர். அவர் யார் என்றால் அருள் நிறைந்தவர். அந்த அருள் நிறைந்த பெண் வழியாக உலகத்திலே அருளானது பெருகிக் கொண்டே இருக்கிறது. இயேசு கிறிஸ்து வழியாக அருளானது அறிவிக்கப்பட்டதை நமது வாழ்க்கையிலே உணர்வதற்காகத்தான் இந்த வருகை நாட்கள் நமக்கு ஆயத்த நாட்களாக வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த ஆயத்த நாட்களை முழுமையோடு பயன்படுத்தி கொண்டு இறைவார்த்தையிலே நாம் நிறைந்து ஆண்டவருக்கு சாட்சி பகர நாம் அர்ப்பணிப்போமாக. அன்பின் இறைவா, உமது அன்புக்காக மகிழ்ச்சி அடைகின்றோம். அருள்மிகு பெற்றவரே வாழ்க என்று மரியாவுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை எண்ணி துதிக்கின்றோம். பெண்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொண்டு பெண்களை அவமதிக்காமல் இருக்கவும் மதிக்கவும் ஞானத்தால் நிரப்பியருளும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக ஜெபிக்கிறோம் எங்கள் தாயும் தந்தையுமாகிய கடவுளே, ஆமென்.